இலக்கலகத்துடைய செயலாளராக இருந்தார் பிறகு ஒன்றிய பொறுப்பு மாவட்ட பொறுப்பு மாநில பொறுப்பு எம்எல்ஏ எம்பி அமைச்சர் அப்புறம் தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படியே வந்தாரு உழைப்பு பத்தி தெரியாது கட்சிக்கார பத்தி தெரியாது நாட்டு மக்களை பற்றி தெரியாது ஒரு பொம்மை முதலமைச்சர் வெறும் பொம்மை முதலமைச்சர் உழைப்பு என்றால் என்ன தெரியாது நாம் உழைத்து கட்சிக்கு விசுவாசியாக இருந்து கட்சி நிர்வாகி அன்பை பெற்று தலைமை அன்பை பெற்று இன்றைக்கு உங்களால் இந்த நிலைக்கு வந்து உயர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற இருக்கின்ற ஒவ்வொரு தொண்டனும் உழைத்தால் விசுவாசமாக இருந்தால் உங்க வீட்டை தேடி கதவை தட்டி பதவி கிடைக்கும் அப்படிப்பட்ட கட்சி அதிமுக கட்சி இந்த கட்சியை பார்த்து ஸ்டாலின் பேசுகிறார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களால் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாது என்று ஸ்டாலின் அவர்களே இந்த இடம் ஒரு ராசியான இடம் பொன்மலச்சமல் புரட்சித்தலர் எம்யார் எடத்தில் பேசினார் வேலை புரட்சித்தலை அம்மா எங்கள் புதுக்கூடத்தில் பேசினார் அந்த இருவரும் தலைவருடைய அருளாசியோடு இங்கே இருக்கின்ற தொண்டை நிர்வா இல்லனுடைய ஒத்துழைப்போடு ஒரு சாதாரண தொண்டை இங்கே பேசுகின்ற வாய்ப்பு இறைவன் எனக்கு கொடுத்துருக்கின்றான் எங்களுக்கு அருளாசு வழங்கி அனைத்து திராவிட முன்னேற்ற கழகம் நாட்டு மக்களுக்கு உழைக்கின்ற கட்சி நாட்டு மக்களுக்கு உழைக்கின்ற கட்சி திமுக வீட்டு மக்களுக்கு என்ன நீங்களே முடிவு பண்ணீங்க அது ஒரு கார்பரேட் கம்பெனி அது கட்சி அல்ல திமுக ஒரு கட்சி இல்ல கார்பரேட் கம்பெனி அந்த கம்பெனியில குடும்பம் பூரா உறுப்பினர் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் பதவி வர முடியும் ஏற்கனவே கருணாநிதி இருந்தார் பிறகு ஸ்டாலின் இப்ப உதயநிதி பிறகு இன்பநிதி ஒரு அமைச்சர் சொல்றாரு இன்பநிதி வந்தாலும் நாங்க ஏத்துக்கிறோம் இப்படி அடிமை உள்ள ஒரு கட்சி திமுக கட்சி அண்ணா திமுக சுதந்திரமாக ஜனநாயக எப்படி குறைப்படி இயக்கின்ற கட்சி அப்படி இருக்கின்ற தான் திருமதி ஜான்சிதானி இன்றைக்கு உங்களுடைய நாடாளுமன்ற வேட்பாளராக இருக்கிறாங்க திமுக அப்படி கிடையாது திமுக அப்படி கிடையாது வாரிசு அரசியல் பல பேர் அந்த கட்சியினுடைய மகன் தான் போட்டிடுறாங்க யாருக்கும் கிடைக்காது இல்லைன்னா பெரிய கோடீஸ்வரா இருப்பாங்க இல்ல பெரிய பணக்காரா இருப்பாங்க மெட்டா பிராஸ்தா இருப்பாங்க ஆனா சாதாரண தொண்டன் கூட தமிழகத்திலே உயர்ந்த பதவிக்கு வர முடியும் என்றால் அதிமுக ஒன்றுதான் அப்படிப்பட்ட கட்சியை ஒன்றும் செய்ய முடியாது பிறந்தவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் நிர்வாகிகள் நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய செய்யமலட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆரை நாடி வந்தவர்கள் அண்ணா திமுக சேர்ந்த நிர்வாகிகள் தொண்டர்கள் அவர் மக்களுக்காக உழைத்தார் பிறகு அம்மா அந்த கட்சியை கட்டி காத்தார்கள் இருவரும் தலைவர்களும் கொடுக்கப்பட்ட கொலை நாட்டிற்கு அப்படிப்பட்ட தலைவர் உருவாக்கிய கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பது ஆண்டு காலம் இந்த ஆட்சி செய்த கட்சி இரண்டு கோடி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்ட உறுப்பினர் கொண்ட கட்சி பொன்விழா கண்ட கட்சி திரு ஸ்டாலின் அவர்களே அதிமுகவை தொட்டுக்கூட பார்க்க முடியாது இன்னைக்கு தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது நாடாளுப்புடன் பாண்டிச்சேரி ஒன்று நாற்பது இடைத்தேர்தல் விளங்கோடு ஆக நம்முடைய கூட்டணி கட்சி தேவுதிகா எல்லாம் இணைந்து ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைச்சிருக்கிறோம் எஸ்டிபியை முபாராக் அழகாக பேசினார் அங்கிலிங்க பார்வையட் பிள்ள கண்ணன் கதிரெவன் அழகாக பேசினார் நம்முடைய கூட்டணி கட்சியெல்லாம் வலிமையான கட்சி மக்களுடைய பிரச்சனையை

இது ஜனநாயக நாடு நீங்க இருக்கின்ற ஒரு சாதாரண சேர்ந்த கொடுத்திருக்கீங்க கூட இந்த நாட்டுடைய முதலமைச்சர் ஆக முடியும் நான் ஆயிருக்கிறேன் இங்கிருந்தா இங்கதான் வந்திருக்கிறேன் ஒரு சாதாரண தொண்டர் கூட இந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஆக முடியும் திமுக ஆக முடியுமா ஆக முடியுங்களா முடியாது ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாட்டு மக்களுக்காக பொன்முனை சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தோற்றுவித்த கட்சி இருவர தலைவர்களுக்கு வாரிசுகள் கிடையாது நாம் தாம் வாரிசுகள் நாம் தாம் வாரிசுகள் நாட்டு மக்கள் தான் வாரிசுகள் அப்படி வாழ்ந்து மறைந்த தலைவர்களுடைய அருளாசியோடு தேர்தலை சந்திக்கிறோம் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது எங்களுடைய கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் முன்னாள் அமைச்சர் மீது பல்வேறு வழக்குகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த மிரட்டல் உறுப்பினர்கள் அண்ணா திமுக பயந்த கட்சி அல்ல இந்த கட்சி மமட்டி பிடிச்ச கட்சி வலிமையான கட்சி இந்த மிரட்டல் உருட்டலுக்கு அண்ணா திமுக தொண்டனும் பயப்பட மாட்டான் நிர்வாகி விட மாட்டான் முன்னாள் அமைச்சர் பயப்பட மேல நிர்வாகிகள் பயப்பட கூட்டணி கட்சி தலைவர்கள் பயப்பட மாட்டாங்க வழக்கு பதிவு அண்ணா அதிமுக அழிச்சு விடலாமா ஒரு காலம் முடியாத திரு ஸ்டாலின் அவர்களே நீங்க பகல் வீட்டுக்குள்ளே இருந்து எதுவுமே தெரியாத திறனற்ற முதலமைச்சர் திறமையற்ற முதலமைச்சராக இருக்கிறீங்க அந்த காலத்தில் பல படத்தில் பார்த்திருப்போம் மன்னர் வீட்டு விட்டே வரமாட்டார் மந்திரி மன்னர் பார்க்கிற பொழுது மன்னர் கேப்பார் இன்னைக்கு நாட்டில் இருக்கிற மக்கள்லாம் எல்லாம் செழிப்பா இருக்கிறாங்களா பலமா இருப்பாங்களான்னு கேட்கிறார் இருக்கிறாங்க ராஜா அவர்களே மக்கள்லாம் எல்லாம் செழிப்பா இருக்கிறாங்க வளமா இருக்கிறாங்க உம்மாரி மழை பெய்யுதா மழை பெய்யுது அப்படின்னு சொல்லுவார் அப்படித்தான் நம்முடைய முதலமைச்சர் நாட்டை பற்றியே தெரியாத ஒரு பொம்மை முதலமைச்சர் தான் இவர் சொல்றார் ஏதாவது நாம எனக்கு முன்னாலே அறிவிச்ச உமாராக சொன்னாரே கல்ல கல்ல கூட்டணி எங்கடாப்பா கண்டுபிடிச்ச பழக்க தோசை விடாதுங்க அவளுக்கு அப்படியே வெளியில் வந்துடுது கல்ல கூட்டணிக்கு சொந்தக்கார திமுக கம்மியா தான் காட்டு நிறைய யாரு கல்ல கூட்டணி அதோட எப்படின்னு யாருங்க கள்ள கூட்டணி சொல்லுங்க நீங்களே மக்களே சொல்லுங்க திமுக தான கள்ள கூட்டணி பாருங்க எப்படி எவ்வளவு அழகா சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க இப்படி எல்லாம் பேசிவிட்டு நம்ம மீது குற்றம் சுமத்துகின்ற தலைவர் ஸ்டாலின் அவர்களே உங்கள் நடிப்பெல்லாம் எடுபடாது எனக்கு முன்னாலே அண்ணன் சொன்ன போல திரு ஜிவேஜிகேஷனே தோக்கடிச்சுட்டார் இந்த முதலமைச்சர் நடிப்புல திறமையானவர் இன்னொருத்தர் சொல்றாரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்தாரு நான் முதலமைச்சர் இருக்கும்போது போது அப்ப எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டுக்கு வந்தார் அப்ப நான் சிரிச்சு பேசிட்டு இருக்கும் போது அதை கொச்சப்படுத்தி பேசுறார் உதயநிதி ஸ்டாலின் ஒரு அமைச்சரா இருக்கிறாரு என்ன பேசணும் தெரியாத பேசிட்டு இருக்காரு சிரிக்கிறது தப்புங்களா சிரிச்சா பல்லு தெரியும் என்ன தெரியும் போகுது தெரிஞ்ச சொல்லு வேற ஏதாவது என்னங்க தெரியும் தெரியும் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க மக்களை என்ன தெரியுது பிரதமரோட சிரிச்சு பேசிக்கிட்டு என்ன தெரியுது பல்ல தெரியுதுல்ல நீ பல்ல கட்டிட்டீங்களா இருக்கீங்களா எங்களையாப்பா சொல்ற காட்டுறது நீயே யாரு காட்டுற பெரிய வீரவசனம் பேசுவாங்க வெளியில அங்க தனியா பார்த்தா சரணகதி அடைஞ்சாங்க அண்ணா திமுக அப்படி இல்ல எதுக்கும் அஞ்ச மாட்டோம் நாங்கள் அடிமை அல்ல சொந்த நிற்கின்றது அண்ணத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு சேவை செய்ய தான் இருக்கிறோம் மக்களுக்கு அடிமையாக இருப்பதுக்கு அல்ல

அதோட இன்னொரு பேசிட்டு இருக்கார் அவருடைய மகன் அவரும் கைவிடுத்து பேசிட்டு இருக்கார் பாருங்க அவர் என்ன வாங்கிறார் தெரியல பாருங்க போதை பொருள் கடத்த நபரோடு என்ன தொடர்பு உதயநிதிக்கு என்ன தொடர்பு இதை கேட்டா உடனே கோபம் வருது ஏதோ பேசுறாங்க ஸ்டாலின் அவர்களே நிச்சயமா அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமையும் எடப்பாடி பழனிசாமிக்கு பாரத ஜனதா ஏற்று பேச நாங்க நாடாளுமன்றத்தையே இருபத்தி ரெண்டு நாட்ல ஒத்தி வச்ச கட்சி கட்சி வந்து வெயெல்லாம் செஞ்சு காட்டுறோம் உண்மையா எதை எதுக்கு வேணுமோ அதை எதிர்ப்போம் எதை ஆதரிக்க வேணுமோ அதை ஆதரிப்போம் தமிழ்நாடு நலந்தார்ந்த பிரச்சனை ஆதரிப்போம் தமிழ்நாடு மக்களுக்கு பாதிப்பு அடையக்கூடிய எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்கின்ற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நான் கூட்டணி கட்சிகள் காவிரி நதிநீர் பிரச்சனை வந்ததுங்க உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாச்சு அதை அமல்படுத்த அன்றைக்கு மத்தியில் இருந்த பாரதிய ஜனதா ஆட்சி அமல்படுத்த காலதாமதம் செய்யப்பட்டது உடனடியாக நம்முடைய நாடாளுமன்றங்கள் முப்பத்தி ஏழு பேர் இருந்தாங்க அந்த முப்பத்தி ஏழு பேருக்கு ஆலோசனை கொடுத்தோம் அந்த ஆலோசனை பேர்ல இருபத்தி ரெண்டு நாட்கள் இந்திய நாடே வியக்கின்ற அளவிற்கு நாடாளுமன்றத்தை ஒத்தி வைத்த கட்சி அண்ணா திமுக கட்சி திரு ஸ்டாலின் சரியான அழுத்தம் கொடுத்தோம் அந்த அழுத்தம் கொடுத்த காரணத்தினால மத்திய அரசு ஒச்ச நீதிமன்ற தீர்ப்பண்ணப்படி காவரி மேலாண்மை ஆணையும் காவரி நீர் முறைப்படுத்த குழு ரெண்டையும் அமைச்சி காட்டுவான் இல்லையா நீ வாய்க்குள்ளேயே பேசுறீங்களா கொடுத்து கூட பேசிட்டு இருக்கீங்களா நீட் தேர்வு நீட் தேர்வு ரத்துன்னு யாருக்கு ஏமாற்று வேலை நினைச்சு பாருங்க இந்த நீட் தேர்வை குறித்து நாடாளுமன்றத்தில் ஒரு நாளாவது பேசி நாடாளுமன்றத்தை ஒத்து வைக்கின்ற தெம்பு திராணி தில்லு குழுக்கள்

இப்போ எவ்வளவு நாடகம் பண்றாங்க பாருங்க எவ்வளவு நாடகம் நடிக்கிறாங்க பாருங்க மக்களை எல்லாம் எப்படி ஏமாற்றுறாங்க பாருங்க ஸ்டாலின் என்ன சொன்னாரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற போய் தேர்தல் போது திமுக ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் போட்டாரா போட்டாருங்களா அவருடைய மகன் உதயநிதி சொல்றார் நாங்கள் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குது

அங்க இருக்கின்ற அந்த கூட்டத்தில் அமர்ந்திருந்த காலில் விதிப்பட்டு குப்பத்தொட்டிக்கு போனதுதான் மிச்சம் இதுதான் நீட் தேர்வு ரத்து நீட் தேர்வு ரத்து செய்கின்ற லட்சணம் திமுக திராவிட மாடல் ஆட்சியுடைய நிலைப்பாடு தான் யாரை ஏமாத்துறீங்க அதே வேளையில் சிந்திக்க வேண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு நான் முதலமைச்சராக இருந்தேன் அந்த காலகட்டத்தில் நம்முடைய நீ தேர்வை ரத்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அதற்கு மாற்றாக அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள் தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஒரு சதவீதம் அரசு பள்ளியில படிக்கின்றார்கள் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட கிராமத்தில் இருக்கின்ற உழைக்கின்ற மக்களுடைய குழந்தைகள் அரசு பள்ளியிலே படித்துக் கொண்டிருக்கின்றது அத்தனை பேரும் ஏழைகள் அவருடைய கடவுள் நனவாக என்பதற்காக எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல மக்கள் கோரிக்கை வைக்கலை என் மனதிலே பட்டது உடனடியாக அதிகாரி அழைத்து சட்டவர்கள் அழைத்து இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் இந்த ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவியும் எம்பிபிஎஸ் ஸ்டார்ட் ஆகணும் பல் மருத்துவர் ஆகணும் அதுக்கு சட்டத்தின் மூலமாக ஒரு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்று எண்ணி அண்ணா திமுக ஆட்சியில அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடு கொண்டு வந்து சட்டம் ஏற்றப்பட்டு அமல்படுத்தப்பட்டு இன்று தினம் இரண்டாயிரத்தி நூத்தி அறுபது பேர் எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க அரசு பள்ளியை படித்த ஏழை மாணவர்கள் பல் மருத்துவ படிக்கிறாங்க இதுதான் சாதனை இதுதான் சாதனை

அந்த தில்லு உனக்கு இருக்குதா எப்ப பார்த்தாலும் கவர்னர் கடுப்புறேன் கவர்னர் கடுப்புறேன் கவர்னர் கையெழுத்து போட்டியில் அழுதுகிட்டு தான் இருக்கிறேன் அதிகாரத்தை பயன்படுத்து முடியாது பயன்படுத்தல டிஸ்மிஸ் பண்ணிவிடுவாங்க பதவி போயிருவேன் அது மட்டும் இல்ல இன்னொன்னு சொல்றேன் எடப்பாடி பழனிசாமி கவர்னர் பத்தி எதுவுமே பேச மாட்டேங்கிறேன் நான் எதுக்கு ஏன் பேசணும் எதுக்கு நாங்க பேசணும்

கொள்கை பிடிப்புள்ள கட்சி இல்ல கொள்கை விற்கிற கட்சி திமுக கட்சி யாரையெல்லாம் ஏமாத்துறாங்க பாருங்க ஆகவே சிந்திக்க வேண்டும் பன்னிரண்டு ஆண்டு காலமா இந்த கவர் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா அப்பெல்லாம் வந்து இந்த கவரம் மாத்த முடியலையா இதற்கு மேலாக காங்கிரஸ் ஆட்சியில தீவுக்கு அந்த வச்சது அப்ப ராஜா யார் உங்களுக்கு தெரியும் இந்த ராஜா விஞ்ஞான விஞ்ஞானி செஞ்சார் அதிமுக கொடி மத்த கொடி எல்லாம் பறக்குது பாத்தீங்களா பறகுதல்ல எதுல பறக்குதுங்க காத்துல தானே பறக்குது காத்த கண்ணுல பார்க்க முடிஞ்சுதான் கர பார்க்க முடியுமா கா கண்ணில் பார்க்க முடியாத இடத்துல கூட ஊழல் சென்ற விஞ்ஞான முறைப்படி ஒரே கட்சி திமுக கட்சி தான் அப்படி விஞ்ஞான முறைப்படி ஊழல் செஞ்ச கட்சி நம்ம கட்சி பார்த்து சொல்றாங்க கிடைக்கப்பட்ட ஒரே கட்சி திமுக கட்சி தான் நாட்டில் எந்த கட்சியுமே கிடையாது காங்கிரஸ் ஆட்சி நடந்துட்டு இருக்குது மத்தியில் அப்போ திரு கருணாநகரனுடைய மகன் அழகிரி அமைச்சராக இருக்கிறார் அந்த காலகட்டத்தில் திரு ராஜா அவர்களையும் திருமதி கனிமொழி அவர்களையும் கைது செய்து ஜிகார் ஜெயிலில் அடைக்கிறாங்க யார் அவருடைய ஆட்சி மதியில் காங்கிரஸ் ஆட்சி அந்த அமைச்சரவையில் திமுக அந்த மைக்குது திரு கனிமொழியுடைய அண்ணன் தான் அமைச்சராக இருக்கிறார் அந்த காலகட்டத்திலேயே கைது விட்டு ஜிகார் செய்தி அடைச்சாங்க எதிர்க்கட்சி போராட்டம் அடைக்கல மக்கள் போராட்டம் பண்டி எடுக்கல அவருடைய ஆளுகின்ற கட்சியே அவர்களை கை செஞ்சு அழைச்சிருக்கான் சந்தேகப்படுவாங்க தூசி தட்டி இன்றைக்கு மத்திய அரசு அவர்கள் மீது இன்றைக்கு வழக்கு தொடர்ந்துதான் பத்திரிகை செய்து இன்றைக்கு விரைவாக எங்க போவான்னு தெரியல நல்ல பாதுகாப்பான இடத்துக்கு போவாங்க அங்கதான் பாதுகாப்பான இப்போ ஏற்கனவே அண்ணா திமுகவில் பல கட்சிக்கு மாறி போய் ஒருத்தரு அண்ணா திமுக துரோகம் செஞ்சவரைக்கும் எங்கள் இடம் சிறை தான் இடம் இன்னைக்கு ஒருத்தர் இருக்கா இல்லை யார் அஞ்சில் அண்ணா திமுகவுக்கு யார் துரோகம் செஞ்சாலும் கடைசியாக கிடைக்கிறதே சிரவதான தான் அது பொன்மனச்சப்பல் புரட்சித்தன் எம் ஜி ஆர் அம்மா அவ பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அண்ணா திமுக தொண்டேன் ரத்தத்தை வேகவேக செஞ்சு உழைச்சி வெற்றி பெற்றுவேன்

மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்குது மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்குதுங்க இந்த கடன் நீங்க தான் கட்ட வேணும் விளையாட்ட நினைச்சு நீங்க தான் கடனை கட்டி ஆக வேணும் ஏதாவது வரி போட்டு உங்களிடம் வசூல் பண்ணி தான் இதை அடைக்க முடியும் திரு ஸ்டாலின் வீட்டில தான் பண்ண கொடுக்க போறாரு இப்ப சொல்றாரு எல்லா இடத்துக்கும் போறதெல்லாம் சொல்றாரு நாங்கள் மகளிருக்கு ஆயிரம் உரிமை தொகை கொடுத்து விட்டோம் வீட்டுல இருந்தா கொடுத்த நீ கடன் வாங்கி கொடுக்குற இன்னைக்கு மாநிலத்துடைய வருவாயை பெருக்கி கொடுத்திருந்தா பரவாயில்ல கடன் வாங்கி கொடுத்தா அந்த கடன் யாரு கட்டுறது மக்கள் தான் கட்ட முடியும் சிந்திச்சு பாருங்க கடன் வாங்கி கட்டுற அதுக்கு வட்டி சேர்த்து கட்டணும் திருப்பி கொடுக்கணும் எங்க வருவாய் இருக்குது இன்றைக்கு மூன்றே ஆண்டு கால மூன்றரை கோடி வாங்கிட்டீங்களே இன்னும் இஞ்சி ரெண்டு ஆண்டு காலம் இருக்குது இன்னும் ரெண்டரை கோடி வாங்கினா ஆறு கோடி ஆச்சு எப்படி திருப்பி செலுத்த முடியும் அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லை மக்களை ஏமாற்றி அதிகாரத்தில் அப்படியே நினைச்சு நிற்கணும் அதுதான் திரு ஸ்டாலினுடைய எண்ணம் உடனடியாக வந்து கொடுத்துட்டாங்க ஆயிரம் ரூபாய் நான் பல முறை சட்டமன்றத்தில் பேசினேன் திரு ஸ்டாலின் அவர்களே நீங்க ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை வெளியிட்டீங்க அதுல ஒரு முக்கியமான அறிவிப்பு மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகைன்னு சொன்னீங்க எல்லோருக்கும் சொன்னீங்க இப்ப தகுதி அடிப்படையில் கொடுக்குறேங்க சரி அப்படி தான் முதலீடு வேகமாக கொடுங்க விரைந்து கொடுங்க சொன்னா இருபத்தி ஏழு மாதம் தான் கொடுத்தாங்க உடனே கொடுக்கல இருபத்தி ஏழு மாதம் தான் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க அதுவும் அண்ணா திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணா திமுக நிர்வாகிகள் எல்லா கூட்டத்திலையும் தொடர்ந்து இந்த அரசுக்கு அழுத்தம் கொடுத்த காரணத்துல தான் இந்த ஆயிரம் ரூபாய் வந்தது சும்மா எல்லாம் கொடுக்கல அது மட்டும் இல்ல இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழுத்தம் கொடுத்த காரணத்தினாலதான் பல திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்காங்க எல்லா திட்டமும் அண்ணா திமுக ஆட்சியில் வந்ததுதான் எனக்கு முன்னாள் மாவட்ட செயலர் சொன்னாரு ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவ கல்லூரி கொண்டு வந்தான்

நாம கஷ்டப்பட்டு கொண்டு வந்து கட்டடத்தை கட்டி இவர் இருமா இப்புன் கட்டிட்டு இருக்கா ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்கா நீ ஏதோ பிரம்மண்டமா செஞ்ச மாதிரி ஒரு கப்பலை மக்களிடத்தை சொல்லிட்டு இருக்கார் அண்ணா தீபக்கு ஆச்சி பத்தாஞ்சாச்சி இருண்டாச்சி லைட் ஆஃப் பண்ண இல்லதா தெரியும் வெளிச்சத்துக்கு வா அப்பதான் தெரியும் வந்து வெளிச்சத்துக்கு பாரு எப்படி இருக்காங்க ஆக அண்ணதி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்து ஒரு மக்கள் பாராட்டி கொண்டிருக்காங்க அந்த ஆச்சில நிறைய திட்டங்களை கொண்டாந்தோம் நிறைய கல்லூரி கொண்டோம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரி கொடுத்தோம் பாலிடெக்னிக் கல்லூரி இன்ஜினியரிங் கல்லூரி வேளாண்மை கல்லூரி கால்நடை மருத்துவ கல்லூரி ஆராய்ச்சி அலை இப்படி ஏராளமான கல்லூரிகளை கொண்டது ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவர்கள்லாம் குறைந்த கட்டணத்தில் உயிர்கல்வி படிக்கிறாங்க இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்புகளே முதல் மாநிலம் தமிழ்நாடு சாலையோர்களே நீ ஒண்ணும் கொண்டாடல பத்தொன்பது இருபதுலயே நாங்க சாதிச்சுட்டோம் அதைத்தான் சிக்கரொட்டி பேசிட்டு இருக்கிறேன் எல்லா துறைகளிலும் சாதனை படித்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் ஒரு துறையில் பல துறைகள் தேசிய அளவில் விருதுகளை பெற்றுக்கிறோம் உள்ளாட்சி துறையில் மட்டும் நூத்தி நாற்பது விருதுகளை பெற்றுக்கிறோம் போக்குவரத்து விருது மின்சார துறையில விருது காலை இது சமூக துறையில விருது இப்படி துறை துறை வாரியாக அதிக தேசிய விருதுகளை பெற்ற ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் எங்க அரசாங்கத்தை பத்தியே இரண்டு ஆட்சி சொல்றேன் கைலாக முதலமைச்சர் ஒரு பொம்மை முதலமைச்சா நாட்டை ஆண்டு கொண்டு துரதிருஷ்டம் உங்க ஆட்சியில் என்ன மக்கள் பலனை கண்டார்கள் ஒரு கிலோ அரிசி பதினஞ்சு ரூபாய் விலை எழுதி போச்சு விளையாடி போச்சு ஒரு கிலோ அரிசி பதினஞ்சு ரூபாய் இன்னைக்கு விலை போச்சு இன்னைக்கு மளிகை சாமான நாற்பது சதவீதம் உயர்ந்து போச்சு வேலைவாய்ப்பு போச்சு செலவு அதிர்ச்சிட்டு மக்கள் படிக்கிற துன்பம் ஏராளம் அதெல்லாம் உங்களுக்கு தெரியல கட்டுப்படுத்த தவறி அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம்